அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹ்வின் அருள் கொண்டு அல் குர்ஆனின் ஒளி உங்கள் இதயங்களை பவளமாக மாற்றட்டும். Noor Al Qur'an official YouTube channel ஊடாக உங்களுக்கு சலாத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருப்பது தீய சக்திகளிடமிருந்து பாதுகாப்பையும் அல்லாஹ்வின் திருப்தியையும் தீமைகளில் இருந்து பாதுகாக்கும் ஒரு அற்புதமான சூறாவை பார்க்க இருக்கின்றோம். அந்த சிறப்பான சூரா தான் சூரா ஃபலக். இந்த சூறாவின் சிறப்புகளை விரிவாக நோக்கினால் சூரா ஃபலக் மனிதனுக்கு கெடுதல் விளைவிக்கும் அனைத்து தீமைகளிலிருந்தும் பாதுகாப்பை தரும் மற்றும் ஜின்கள் போன்ற தீய சக்திகளிடமிருந்தும் மீட்கும் மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு துஆவாக காணப்படுகின்றது. மேலும் இந்த சூறாவை மனதார ஒவ்வொரு நாளும் ஓதுவது அல்லாஹ்வின் திருப்தியை பெற்றுத்தரும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சூறாவை அதிகம் அதிகம் ஓதி கெடுதல்களிலிருந்து பாதுகாப்பு கேட்டுள்ளார்கள். இவ்வாறாக இந்த சூறாவினை ஓதுவதினால் முடிவற்ற பாதுகாப்பு கிடைக்கின்றது. அதாவது காலை, மாலை மற்றும் இரவில் 3 முறை ஓதுவதினால் அனைத்து தீய சக்திகளிடமிருந்தும் பாதுகாப்பு கிடைக்கின்றது. அத்தோடு நாம் தனிமையில் இருக்கும் போது ஏற்படும் பயத்தை போக்கி ஆறுதலையும் தைரியத்தையும் அளிக்கின்றது. மிக முக்கியமானதாக ஒருவரின் மீதுள்ள பொறாமை மற்றும் ஆவேசத்திலிருந்து விடுபட இது பெரும் உதவி செய்கின்றது. இதனை அதிகம் அதிகம் ஓதுவதினால் அல்லாஹ்வின் அருளும் கிடைக்கின்றது. இதனால் சுவனத்தின் வாயிலை சேர்வது மிக எளிதாகும். நாள் முழுவதும் இந்த சூறாவை ஓதுவது மனிதனை பாதுகாக்கும் ஒரு கவசமாகும். இந்த சூரா வெற்றி தரும் ஒரு வழிகாட்டியாகவும் காணப்படுகின்றது. சூரா அல் ஃபலக் மனிதனை அனைத்து தீமைகளிலிருந்தும் பாதுகாக்கும் ஒரு அழகிய துஆவாகும்.
بسم الله الرحمن الرحيم.
அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹ்வின் பெயரால் ஓதுகின்றேன்.
قل أعوذ برب الفلق.
நபியே, நீர் சொல்வீராக, அதிகாலையின் இறைவனிடத்தில் நான் காவல் தேடுகிறேன்.
من شر ما خلق.
அவன் படைத்தவற்றின் தீங்கை விட்டும்.
ومن شر غاسق إذا وقب.
இருள் பரவும் போது ஏற்படும் இரவின் தீங்கை விட்டும்.
ومن شر النفاثات في العقد.
இன்னும் முடிச்சுகளில் மந்திரித்து ஓதும் பெண்களின் தீங்கை விட்டும்.
ومن شر حاسد إذا حسد.
பொறாமைக்காரன் பொறாமை கொள்ளும் போது உண்டாகும் தீங்கை விட்டும் காவல் தேடுகிறேன். இது எப்போதும் எம் இதயங்களில் ஒளிவிட்டு அமைதியை தரட்டும் இன்ஷா அல்லாஹ். உண்மையான அறிவை தேடும் வழி அல் குர்ஆனாகும். தொடர்ந்தும் எம்முடன் பயணியுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.